மக்களே வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி சிக்கன் சுக்கா செய்ய போகிறோம். ஆமாம் மக்களே, இது வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து ஸ்டைல் மாதிரி தான் பண்ண போகிறோம். ஆனால் நம்ம சிட்டியில் இருக்கிறனால சிட்டி ஸ்டைல்லையும் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம கிராமத்து முறைப்படி சுக்கா செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிற ஏது செய்கிறோன்னு பார்க்கலாம். ஓகேவா? இது வந்து சிம்பிளான டிஷ்ஷு. அது வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு பாருங்கள். முழுசாக வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சிக்கன் சுக்கா அருமையாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்காக நானும் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதில் வந்து குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ஒரு 50 கிராம் ஊற்றி, எண்ணெய் வந்து ஒரு கொஞ்சமாக ஊற்றி, நான் வந்து இஞ்சி பூண்டு போட்டு தாளித்து விட்டு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு, மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டு, அதுக்கப்புறம் உப்பு கல் உப்பு வந்து தேவையான அளவு போட்டு பார்த்தீங்கன்னா இந்த சொம்பில் அரைவாசி நான் தண்ணி ஊற்றி பாருங்கள் வேக வச்சுருக்கிறேன். நீங்கள் தண்ணி கூட ஒரு டம்ளர் ஊற்றுங்க, இன்னும் கொஞ்சம் கம்மியாக ஊற்றி கூட வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு கருவேப்பிலையெல்லாம் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி வேக வச்சு நான் ஏற்கனவே கறி வந்து 2 விசில் விட்டு பாருங்கள், கறி வந்து வேக வச்சுட்டேன். ஏன்னா நம்ம சுக்கா செய்கிறதுக்காக ஈஸியாக டக்குன்னு செய்கிறதுக்காக நம்ம முதல்ல கறி வந்து முக்கால்வாசி வேக வச்சாச்சு. இப்போ போட்டு நம்ம இந்த ஃபேனில் போட்டு பரட்டி எடுத்தால் முடிஞ்சது. ஓகே, இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று இருந்தால் உங்கள் வீட்டில் எடுத்துக்கங்க, இல்லை வடை சட்டி இருந்தாலும் சரி. நான் ஃபேன் எடுத்துருக்கிறேன். ஓகே, இப்போ இந்த பேனுக்கு வந்து காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்குங்க. 4 ஸ்பூனும் நான் 5 ஸ்பூனும் ஊற்றிக்குங்க. ஓகே, இப்போ வந்து எண்ணெய் நல்லா காயிட்டோம். காஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். மக்களே, இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ஒரு 2 பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கிறோம், அது போட்டுக்கலாம். இது வந்து சிம்பிளான ஒரு ரெசிபி தான். நீங்கள் ஏற்கனவே சிக்கனை வந்து வேக வச்சிட்டிங்கன்னா முதல்ல நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூனோ 1 ஸ்பூனோ இஞ்சி பூண்டு போட்டு தாளித்து விட்டு, மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு, உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா பரட்டி விட்டு, தண்ணி வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிட்டிங்கன்னா கறியை உங்களுக்கு ஏற்கனவே முன்னாடியே வேக வச்சிட்டிங்கன்னா நம்ம செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம போட்டு பரட்டி எடுக்கிறனால கொஞ்சம் டக்குன்னு எடுத்துருவோம். அதனால தான் நான் கறி வந்து முன்னாடியே வேக சொல்லிடுறேன். ஓகே, இப்போ நல்லா வெங்காயத்தை தாளிச்சுக்கங்க. நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை வந்து கொஞ்சம் நல்லாவே போட்டுக்குங்க. ஏன்னா கருவேப்பிலை தான் நம்மளுக்கு மணமும் கொடுக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி வருது மட்டும் பாருங்கள். இது ஒரு சிம்பிளான டிஷ்ஷு தான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம லைட்டாக இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஏற்கனவே போட்டிருக்குது, நாங்கள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறோம். இன்னொரு ஸ்பூனு வந்து நானும் போட்டுக்கிறேன். ஓகே, போதும். ஒரு ஸ்பூனு அளவு கணக்கு பண்ணி போட்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் ஓகே, ஒரு ஸ்பூன் கணக்கு பண்ணி போட்டுக்குங்க. அவ்வளோதான் மக்களே. போட்டு இப்போ நல்லா ஒரு பேட்டு பேட்டிடுங்க. வெங்காயம் வந்து ரொம்பலாம் வேக வேண்டாம், ஒரு முக்கால்வாசி வந்தால் போதும். ரொம்ப வெந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஓகே, ஓகே மக்களே, இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவு பாதி அளவு வெந்தால் போதும்.
ஒரு தக்காளி.
நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
ஒரு தக்காளி.
சொல்ல வேணாம். தக்காளி வந்து ஒரு தக்காளி போட்டிருக்கிறோம். தக்காளி ரொம்ப போட்டிங்கன்னா நல்லா இருக்காது, இனிப்பாயிரும். ஏன்னா வெங்காயம் இனிப்பு, தக்காளி இனிப்பு. அதனால் ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தாலும் கூட போதும். அதனால் ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்குங்க, ரொம்ப தக்காளி போட வேண்டாம். இப்போ இது நல்லா வணங்கட்டும். இதே மாதிரி அடுத்தது உங்களுக்கு மட்டன் சுக்கா பண்ணி ஒரு நாள் காட்டுறேன். மட்டன் சுக்கா இதே மாதிரி தான். ஓகே, அதுக்கு கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணணும், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கல்லுப்பு ஒரு கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்குங்க. ஓகே, போட்டு நல்லா ஒரு பேட்டு பேட்டிடுங்க. பாருங்கள், இது நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் மற்ற இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். மஞ்சள் வந்து ஒரு டீஸ்பூன் கணக்கு பண்ணி போட்டுக்கங்க. மஞ்சள் வந்து ஒரு அரை ஸ்பூன் கணக்கு பண்ணி போட்டுக்கங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம மஞ்சள் போட்டிருக்கிறோம். ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். அரை டீஸ்பூன் கணக்கு பண்ணி போட்டுக்கோங்க. நமக்கு டீஸ்பூனு டேபிள் ஸ்பூன்லாம் சரியாக வரமாட்டேங்குது. அதனால் நம்ம ஒய்ஃப் தான் வந்து கரெக்டாக சொல்கிறாங்க, டீஸ்பூன் கணக்கு பண்ணி போட்டுக்கோங்க. ஓகே, அவ்வளோதான் மக்களே. இப்போ நம்ம கறி தூக்கி உள்ளே போட்டுக்கலாம். வேக வச்ச கறியை போட்டுக்கலாம். மீடியமாக வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. மீடியமாக வச்சுட்டு நம்ம கறி வந்து வேக வச்ச கறி எடுத்து உள்ளே தூக்கி போட்டுக்கோங்க. தண்ணி இல்லாமல் வடித்து போட்டுக்குங்க. தண்ணியோடு போட்டிங்கன்னா அப்புறம் இதாயிரும். தண்ணி இல்லாமல் போட்டுக்குங்க. தண்ணி வந்து தேவைன்னா லைட்டாக ஊற்றிக்கலாம். அந்த மசாலா போட்டதுக்கப்புறம் தேவைன்னா லைட்டாக ஊற்றி நம்ம வறுத்துக்கலாம். ஓகே, இங்கே பாருங்கள், இது வந்து உங்களுக்கு வீடியோக்காக நான் செஞ்சு காட்டுறேன். ஒரு அரை கிலோ சிக்கனில் செஞ்சு காட்டுறேன். இதே ஒன்று இன்னொரு நாள் மட்டனில் நான் செஞ்சு காட்டுறேன். அது வேறு மாதிரி செய்யணும். இதே மாதிரி தான், ஆனால் வேறு மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் மசாலா போட்டு செய்யணும். ஓகே, இப்போ நல்லா இது வணக்கி விட்டுறலாம். இப்போ இது நல்லா வணக்கிக்கலாம். இது நல்லா வணக்கிக்கிங்க. பாருங்கள், நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு நம்ம மசாலா வந்து நம்ம என்ன மசாலா இதுக்கு போட போகிறோம்னா நம்ம ஓன் மசாலா தான் போடுறோம். அந்த மசாலா நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னு நம்ம ஒய்ஃப் சொல்லுவாங்க பாருங்கள்.
பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், கல்பாசி, வரமிளகா, மல்லி இதெல்லாம் போட்டு மணம் லைட்டாக மணம் வர்ற வரலையும் வறுத்துட்டு அப்புறம் அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன். பொடி பண்ணி இந்த மாதிரி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா எத்தனை நாள் ஆனாலும் உங்களுக்கு கெடாது.
ஆமாம் மக்களே, இந்த ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு நம்ம ஒரு வடை சட்டி, வெறும் வடை சட்டி வச்சு லைட்டாக வறுத்து அந்த மணம் வந்ததுக்கப்புறம் ஆற வச்சு அரைச்சிருங்க. அரைச்சி இந்த மாதிரி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த மசாலா வந்து வேணுங்கிற போட்டுக்கலாம். பாருங்கள், இது வந்து சிக்கன் குழம்புக்கு மட்டன் குழம்புக்குலாம் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா சிக்கன் குழம்புக்கு மட்டன் மசாலுக்கெலாம் போட்டுக்கலாம். சிக்கன் குழம்புக்கு மட்டன் குழம்பு, வறுவல் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நீங்கள் எடுத்து டக்குன்னு போட்டுக்கலாம். பாருங்கள், அந்த மசாலா ஃபுல்லாத்தையும் நான் போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு ஸ்பூன் கணக்கு இருக்கும், ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்குங்க. ஓகே, இப்போ இது நல்லா ஒரு பேட்டு பேட்டிக்குங்க. நம்ம ஏற்கனவே கறி வேக வச்சுட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா நம்ம நல்லா வணங்கினா போதும். நம்ம தண்ணி ஊற்றி சும்மா ஒரு லைட்டாக வேக வச்சா போதும். ஏற்கனவே நம்ம முக்கால்வாசி வேக வச்சிட்டோம். நம்மளுக்கு தண்ணி ஊற்றி ஒரு கால்வாசி வெந்தால் போதும். பாருங்கள், மட்டன் சிக்கன் சுக்கா, சிக்கன் பெப்பர் சுக்கா. இது வந்து என்ன இந்த டிஷ்ஷின் பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா சிக்கன் பெப்பர் சுக்கா தான். ஆமாம் மக்களே, இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஏதோ தொண்டை பிரச்சனை, சளி இந்த மாதிரி இருக்கிறப்போ இந்த மாதிரி சிக்கன் பெப்பர் சுக்கா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். தொண்டைக்கெலாம் நல்லா இதமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே இந்த மசாலே மிளகுலாம் போட்டிருக்கிறோம், இருந்தாலும் லைட்டாக மேலே தூவி விட்டு இறக்கிக்கலாம் கடைசியாக. பாருங்கள், ஓகே. இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அந்த கறி வேக வச்ச தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். நம்ம கொஞ்சமாக ஊற்றி போதும் போதும், ஒரு அரை டம்ளர் ஊற்றினா போதும். இப்போ நல்லா ஒரு பேட்டு பேட்டி நம்ம வேக வச்சுக்கலாம்.
அளவாக ஊற்ற ஊற்றிட்டேன்.
கொதிக்கும் போது
எதுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றுறேன்னா, இப்போ அந்த மசாலா போட்டு நம்ம பெரட்டும் போது அந்த மசாலா வந்து பச்சை வாசம் அடிக்கும். நம்ம மசாலா வந்து அந்த தண்ணி ஊற்றி வேக வச்சாதான் அந்த மசாலா வந்து பச்சை வாசமாக போய் நல்லா வெந்து நல்லா கறியில் பிடிச்சி நல்லா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி ஊற்றி நான் வேக வச்சுருக்கிறேன். நீங்கள் அப்படியே பெரட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பச்சை வாசம் அடிக்கும், நல்லா மணம் வராது. அதனால் உங்களுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். மீடியமாக வச்சுங்க தீயை, கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம மற்றது பார்க்கலாம். என்றைக்குமே கறி வந்து வேக வச்ச தண்ணி வந்து தயவுசெய்து கீழே ஊற்றிடாதீங்க. ஒன்றும் இல்லை, கொதிக்க வச்சு இப்போ நம்ம வந்து கறிக்கு வந்து தண்ணி ஊற்றுனது போக மீதியாக தண்ணி இருந்தாலுமே நம்ம அந்த தண்ணியை வந்து ஒரு லைட்டாக பெப்பர் போட்டு கொதிக்க வச்சு உப்பு லைட்டாக போட்டு நம்ம குடிச்சிக்கலாம். நல்லா சூப் மாதிரி இருக்கும். இந்த தண்ணி தயவுசெய்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகே,
இந்த தண்ணியில் நான் குழந்தைங்களுக்கு இப்போ சாப்பாடு ஊட்டி விட்ருவேன்.
அதெல்லாம் விட்டுரு, நான் பார்த்து இந்த குழந்தையில தண்ணி ஊற்றி கூட நம்ம குழந்தைக்கு சோறு ஊட்டி விட்டுறலாம். தண்ணி தயவுசெய்து கறி தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம கறியில் இருக்கிற சத்துலாம் இந்த தண்ணியில் தான் இருக்கும். இப்போ வந்து வெறும் கறி சக்கை தான் நம்ம செய்கிறோம், ஆனால் அந்த தண்ணியில் தான் சத்தே இருக்கும். ஓகே, இப்போ நல்லா இது வந்து ட்ரை ஆகட்டும். நம்ம ட்ரை ஆனதுக்கப்புறம் கடைசியாக மசாலா கடைசியாக வந்து பெப்பர் தூவி இறக்குனா நம்மளுக்கு சூப்பரான சிக்கன் பெப்பர் சுக்கா ரெடி. ஈஸியான சிக்கன் பெப்பர் சுக்கா ரெடி. ஓகே மக்களே, ரெடி. மக்களே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இருக்கிற தண்ணியெல்லாம் ஊற்றிட்டேன். தீ வந்து ஹை ஸ்பீடில் வச்சு விட்டிங்கன்னா போதும். அப்படியே உங்களுக்கு கறியிலேயே வந்து தண்ணியெலாம் நல்லா சாறு உள்ளே இறங்கி நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம நல்லா அந்த தீ ஸ்பீடாக வச்சு விட்டிங்கன்னா நம்மளுக்கு அப்படியே நல்லா சுண்டி நல்லா சுக்கா மாதிரி வந்துடும். பாருங்கள், இப்படி இருக்கிறது எப்படி மட்டும் ட்ரை ஆக மட்டும் பாருங்கள். ஓகே மக்களே, இங்கே பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ தண்ணியாக இருந்தது. இங்கே பாருங்கள் எப்படி ட்ரை ஆகி கிடக்குன்னு. நம்மளுக்கு நல்லா வற்றி வற்றி இதானதுனால ட்ரை ஆனாலும் பாருங்கள், நல்லா கிரேவி மாதிரி ஆகி போச்சு. பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இதை அப்படியே நல்லா வணக்குனா முடிஞ்சுது. மக்களே இங்கே பாருங்கள், இது நல்லா நல்லா வணக்குனா இன்னும் நல்லா ட்ரை ஆயிரும். நம்மளுக்கு வந்து லைட்டாக கிரேவி மாதிரி இருக்கட்டும்னு சொல்லி தான் லைட்டாக குழம்பு மாதிரி விட்ருக்குறேன். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டல் நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா தீயில உங்களுக்கு கொஞ்சம் நேரம் உங்களுக்கு அந்த தீயில விட்டிங்கன்னா இன்னும் நேரம் இன்னும் கொஞ்சம் விட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆச்சுன்னா நம்மளுக்கு சூப்பராக சுக்காவாட்டம் ஆயிரும். அவ்வளோதான். இன்னும் வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணிக்கிங்க. நாங்கள் இந்த கண்டென்ஸில் எடுத்துலான் இருக்கிறோம். இந்த லெவலில் நாங்கள் எடுக்கிறோம், பார்த்துக்குங்க மக்களே. இதில் வந்து நான் கறி மசாலு, சிக்கன் மசாலு, மல்லித்தூள் எதுவுமே நான் சேர்த்தலை.
மக்களே, இதில் நான் கறி மசாலா, சிக்கன் மசாலா எதுவுமே சேர்த்தலை. நான் வீட்டில் அரைச்ச மசாலா மட்டும் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் வேணுன்னா சிக்கன் மசாலா லைட்டாக, கறி மசாலா தனி, மசாலா லைட்டாக தனி, சிக்கன் மசாலா கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனு, கறி மசாலா ஒரு அரை ஸ்பூனு, மல்லித்தூள் அரை ஸ்பூன் வேணால் போட்டுக்கங்க. நம்ம ஏற்கனவே கறி மசால், நம்ம ஏற்கனவே மசாலா அரைச்ச, வீட்டில் அரைச்ச மசாலையே குருமிளகு, மல்லி எல்லாமே போட்டிருக்கறனால தான் நான் போடல. வேணால் நீங்கள் வேணால் உங்களுக்கு கொஞ்சம் வேணால் போட்டுக்கலாம். நான் போடல, இதே ஓன் மசாலே போட்டு பண்ணிட்டேன். இப்போ நம்ம லைட்டாக கடைசியாக கருவேப்பிலை கொஞ்சம் தூவி விட்டு, பெப்பர் லைட்டாக போட்டுவிட்டு இறக்குனா முடிஞ்சது மக்களே. உங்களுக்கு சூப்பரான சுவையான சிக்கன் பெப்பர் ஃப்ரை, சிக்கன் பெப்பர் சுக்கா, இதை வந்து நீங்கள் சாப்பிட்லாம். ரெடி மக்களே. நம்ம பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா, மக்களே பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா, கறி மசாலா நான் எதுவுமே சேர்த்தலை. ஓன் மசாலா மட்டும் தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா இங்கே பாருங்கள், நம்மளுக்கு கடைசியாக பெப்பர் ஃப்ரை மக்களே. கடைசியாக நம்மளுக்கு சிக்கன் பாருங்கள், பெப்பர் சுக்கான்னு வச்சுக்கலாம், இல்லை வெறும் சுக்கான்னு கூட போட்டுக்கங்க. ஆனால் பெப்பர் போட்டிருக்கனால நம்ம பெப்பர் சுக்கான்னு வச்சுருக்கிறோம். சிக்கன் பெப்பர் சுக்கா டேஸ்ட் அல்டிமேட் மக்களே, அல்டிமேட். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. வீட்டில் நாங்கள் ஓன் மசாலா தான் போட்டிருக்கிறோம். சிக்கன் மசாலா, கறி மசாலு, மல்லித்தூள் எதுவுமே நாங்கள் போடல. நீங்கள் வேணால் அரை ஸ்பூன் கறி மசாலா, அரை ஸ்பூன் சிக்கன் தூள் போட்டுக்குங்க. ஆனால் இதே போதும் மேக்ஸிமம். இங்கே பாருங்கள், இதுலேயே நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மஞ்சத்தூள் மெயினாக மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனாக போட்டுங்க. மஞ்சத்தூள்லாம் போட்டால் தான் அந்த நறுமணம் வரும், அந்த நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், அந்த வாசம் நல்லாயிருக்கும். பாருங்கள், சிக்கன் சுக்கா ரெடி. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டினாதான் உங்களுக்கு திருப்தி ஆகும். உங்களுக்கு திருப்தி ஆகுதோ இல்லையோ, எனக்கு திருப்தி ஆகும். நான் நல்லா இருந்தால் தான் நான் வீடியோவே போடுவேன். இல்லைன்னா அந்த வீடியோவை நான் போட மாட்டேன். ஏற்கனவே நான் செஞ்சுருக்கிறேன் இந்த ரெசிபி, ஏற்கனவே செஞ்சு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். நாங்கள் நம்ம சேனல்லாம் இன்னொரு சேனலில் போட்டிருக்கிறேன். அதனால் வாங்க, நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மக்களுக்கும் சாப்பிட சொல்லி சொல்லலாம். ஓகே, வாங்க, இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். மக்களே வாங்க, நம்ம சிக்கன் பெப்பர் சுக்காவை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஓகே வாங்க, நம்ம ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். மக்களே இங்கே பாருங்க, நான் ஒயிட் ரைஸ் கொஞ்சம் வச்சுருக்கிறேன் பாருங்கள். அது கூட கொஞ்சம் சுக்கா போட்டு அந்த கிரேவி இருக்குல்லங்க பாருங்கள், அந்த கிரேவி வந்து உள்ளே போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். அந்த பெரட்டி சாப்பிட்டு பாருங்கள் மக்களே, அல்டிமேட்டாக இருக்கும். அந்த சுக்காவோட அந்த கிரேவியை நம்ம சாப்பாடில் போட்டு அப்படியே பெரட்டி ஏண்டா சுக்காவோட கிரேவியை அந்த சாப்பாட்டில் போட்டு பரட்டி சாப்பிட்டு பாருங்கள் மக்களே. சொல்ல வேணும் மக்களே. அந்த வெங்காயம், அந்த கருவேப்பிலை இதெல்லாம் சாப்பிடும்போது, அது கூட சேர்ந்து சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க, நம்ம கூட கொஞ்சம் கறி வச்சுக்கலாம். ஒரு சின்ன பீஸ் கறி வச்சு நல்லா ஒரு பரட்டு பரட்டி வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். மக்களே வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். என்னடா பாப்பா சாப்பிட்ற நினைக்காதீங்க. மதியானம் பிரியாணி செஞ்சு வந்து அதை சாப்பிட்றேன் அப்படி. வாங்க நம்ம சுக்கா சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது மக்களே. சுக்கா, சிக்கன் சுக்கா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? சுக்கானாவே பறந்துடும், அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்ம வந்து மசாலா அதிகம் சேர்த்தாம, மசாலா நம்ம அதிகமாக சேர்த்தாம நம்ம ஓன் மசாலில் செய்யறனால கரெக்டாக காரம் கீரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம கடைசியாக மிளகு போட்டு இறக்க.